எப்படின்னா அவர் கேள்வி கேட்பார், நம்ம பதில் சொல்லுவோம். நான் பதில் சொன்னதை கட் பண்ணிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்கு ரியாக்ஷனாக அப்படி பார்க்குறேன்ல, அதே வச்சு வச்சு ஒரே ரியாக்ஷன். நீ கூட தான் திமுக கிட்ட காசு வாங்கிட்டு இந்த ஊடகமே நடத்துற அப்படின்னு சொல்றாங்க. ஆதாரம் வேணும்.
ஆனா அதெல்லாம் வரவே இல்லையா?
ஆ அதெல்லாம் கட் பண்ணியிருக்காப்புல. அந்த அதிகாரி வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட கொடுத்தாரு, என்னென்ன ஆடியோக்களை கொடுத்தாரு, சீமானை பற்றியும் சவுக்கு சங்கரை பற்றியும் கொடுத்தாரு, எல்லா ஆதாரமும் எங்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அது காணோம்.
இப்ப எனக்குமே மைண்ட் டக்குன்னு அவர் கேக்குற மாதிரி, அப்படியா எனக்கு தெரியாது சொல்லுங்க.
வந்து நைட்டு போய் வீடியோ பார்த்துட்டு நைட்டே போடுறேன். ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஃபோன் போடுறேன், எடுக்கல. அப்புறம் மெசேஜ் போட்டேன், நீ எங்கிட்டே வேலையை காட்டிட்ட, உன் வேலை இருறா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்னை வந்து பிளாக் பண்ணிட்டாப்புல, ஃபோன் பிளாக் பண்ணிட்டாப்புல. நீ ஒரு சார்பாக நீ பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்படியே பண்ணியிருந்தா அடிபட்டு தான் நம்ம உன்னை சாவ போற நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வருவேன். ஆனால் அப்போல்லாம் வந்து வீடியோலாம் ஆஃப் பண்ணிட்டான்னு சொல்லி தான் நம்ம பேசிட்டு. திமுக நியமனம் பண்ண ஒரு ஏஜென்ட்டு தான் முக்தார். நான் அடித்து சொல்லுவேன், நான் காசு வாங்கிட்டு செய்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி வந்து சத்தியம் தொலைக்காட்சியில் சம்பளம் வாங்கி பேசிட்டு இருந்தார். இப்போ வந்து திமுக கிட்ட காசு வாங்கி பேசுகிறார்.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், என்னதான் சார் பிரச்சனை? திடீர்னு வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கீங்க, இதுதான் உங்க ஊடக அறமா மிஸ்டர் முக்தார்? பேட்டி என்ற பெயரில் உனக்கு சாதகமான பதிவுகளை வெட்டி ஒட்டி ஒளிபரப்பு செய்து யாரை சந்தோஷப்படுத்த? பேட்டி எடுத்தது ஒன்றரை மணி நேரம், ஒளிபரப்பு செய்துள்ளது இருபத்தி நான்கு நிமிடம். திமுகவிடம் காசு வாங்கி இப்படி செய்வதை விட வேறு தொழில் செய்யலாம் நீ. முக்தார் அவருக்கு நீங்க ரொம்ப நாளாவே ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தீங்க, திடீர்னு இப்படி ஒரு போட என்ன காரணம் சார்?
இல்லை, முக்தாரை பற்றி ஏற்கனவே எல்லாமே சொல்லுவாங்க. இதேமாரி வீடியோ எடுத்து அப்படி கட்டுவார், வெட்டுவார், வெட்டுவாருன்னு. ஏற்கனவே வந்து சத்தியம் தொலைக்காட்சியில் அவர் இருக்கும்போது அப்போ என்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்தார், சவுக்கு சங்கரை பற்றி எடுத்தார். அப்பவும் அப்படி தான் பண்ணார். சரி, நான் உங்களுக்கு தெரியல, இப்போ இங்கே வந்தால் கூட என்ன சொல்லுவேன், நீங்கள்லாம் தைரியமாக வந்து இன்டர்வியூ வந்து கேளுங்க, நான் சொல்கிற பதிலுக்கு வச்சு நீங்கள் சாந்தப்படுத்தாதீங்க, எதிர்மறையான கேள்வி கேட்டால் தான் உங்க நீங்கள் ப்ரொமோட் ஆவீங்கன்னு நான் நெறியாளர்கள் எல்லாருமே சொல்லுவேன். பெரும்பாலும் இளம் நெறியாளர்களை என்கரேஜ் பண்ணுவேன். அந்த அடிப்படையில் தான் இவர் ஒரு மனசுக்குள்ளே நம்ம முஸ்லீம் சமூகமாச்சே அப்படி இவரும் வந்து டெவலப் ஆகணும் அப்படின்ற அடிப்படையில் தான் நானும் வந்து என்ன பண்ணேன், இது பண்ணேன். அந்த சத்தியம் தொலைக்காட்சியில் அவர் வெட்டி ஒட்டி கொஞ்சம் போட்டிருந்தார். அதை நான் வந்து கேர் பண்ணல, போடு அப்படின்னா. அதுக்கப்புறம் சத்தியம் தொலைக்காட்சி அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. அது ஏன்னா அது நல்லா ரீச் ஆச்சு. பட் அவங்க ஏதோ கான்ட்ரவர்சி ஆகி டெலீட் பண்ணிட்டாங்க அந்த வீடியோவை. அதன் பிறகு வந்து நிறைய முறை வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, வாங்க ரஹீம் ஒரு வீடியோ கொடுங்க, நீங்கள் சாட்டையில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க, அது அது அதுக்காக வச்சு எனக்கு ஒன்று கொடுங்க, அப்புறம் இங்கே கொடுத்துருக்கீங்க இங்கே கொடுங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருப்பாப்புல. நான் போக மாட்டேன். அவருடைய அந்த தொலைக்காட்சி, அதான் அந்த தனியாக வெளியே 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 வந்து அவர் அந்த யூடியூப் சேனல் உருவாக்கும் போது கூட ஹோட்டலில் ஃபங்க்ஷன் வச்சு எனக்கு அழைப்பு கொடுத்தார், வந்தே ஆகணும் நீங்கள் அப்படிங்கும்போது கூட நான் அவர் அழைப்பை ஏற்றுக்கல, போகலை நான். ஏன் சொன்னால் ஒரு திமுக ஆதரவான ஒரு நிலை, அப்போ திமுக ஆதரவான நபர்கள்லாம் அங்கே வந்திருப்பாங்க. நாம் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய நபர் அங்கே போய் எதுக்கு ஒரு அவர் ஏதோ புதுசாக ஆரம்பிக்கிறது ஏதோ போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதன் பிறகு வந்து தொடர்ந்து வந்தே ஆகணும் வந்தே ஆகணும்னு ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தார். என்ன முடியல. ஒரு நாள் அண்ணன் சீமான் சமீபத்தில் சீமானை சந்தித்து பேசிட்டு இருக்கும்போது கூட அப்போ ஃபோனை இப்படி வச்சுட்டு அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இவன் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காப்புல முக்தார். முக்தார் ஃபோன் பண்ணிட்டு அண்ணனும் பார்த்தாரு, சீமானும் பார்த்தாரு. அது நானும் பார்த்துட்டேன். அடுத்த நாள் தான் என்ன ஆச்சுன்னா, காலையில் ஃபோன் பண்ணி நான் சென்னைக்கு வந்திருக்கேன், நீங்கள் வாங்க ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதை பற்றிலாம் இல்லை, நீங்கள் பேசுறது பேசுங்க அப்படின்னு சொன்னார். வருண்குமாருக்கு ஆத எதிராகவும் சீமானுக்கு ஆதரவாகவும் நீங்கள் பேசியிருக்கீங்க, அதை பற்றி பேசுவோம் அப்படின்னா. சரி என்னதான் பேச பேசுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் உட்காந்தது. பட் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்படியே நக்கல் நையாண்டியாக ஃபஸ்ட்டு பேசிகிட்டு இருந்தாப்புல. அப்போ நான் சொன்னேன், இப்போ நீ இன்டர்வியூ எடுக்க வந்தியா, நான் யார், எங்கள் அப்பா யார், அம்மா யார், இது கேட்க வந்தியா அப்படின்னு. இதெல்லாம் சும்மா போய் இதெல்லாம் வெட்டிடுவோம், இதெல்லாம் சும்மா நம்ம பேசிக்கிறோம் அப்படின்னாங்க.
ஆனா அதெல்லாம் இருந்துச்சு இல்ல உங்க பேர்
அதெல்லாம் போட்டிருக்கான். அதன் பிறகு அதெல்லாம் போட்டிருக்காப்புல, இதெல்லாம் சும்மா இது அப்படின்னு சொல்லி சொன்னது. சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ண விட்டுட்டு, நீ மேட்ருக்கு வாப்பா, நீ விஷயத்துக்கு வா நீ அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து விஷயம்னா அதான் அந்த அருண்குமார் வருண்குமார் அங்கே போய் பேசினார் இல்லையா, அது பெரிய தவறு தான் அது. அவனே சொல்லுவான் பாருங்க ஃபஸ்ட், ஆமாம் அவன் அவன் தவறு தான். நீங்கள் என்ன சொன்னீங்க, தவறு தான் நீயே சொன்னதுக்கப்புறம் வேறு என்னப்பா இருக்குது, தவறு தான் அது என்னுடைய பரவாயில்ல, எப்படி தவறாகும் மறுபடியும், அதாவது தவறு தான் அவனே சொல்லிட்டு நான் அதை சொல்கிறேன், நீயே தவறுன்னு சொல்லி ஒத்துக்கிடும் போது நான் என்ன மறுப்பு தெரிவிக்குது அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி தவறாகும் அப்படின்னு சொல்லி அது அவருக்கே உண்டான அந்த பாணியில் பேசும்போது நான் அப்படியே பேச விட்டுட்டு ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பதில் சொல்லுவேன். நான் சொன்னேன், ஒரு அதிகாரின்னு சொன்னால் அதிகாரி மாரி இருக்கணும், அரசியல்வாதி மாரி இருக்கக்கூடாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் ஒரு சண்டிகர் சண்டிகரில் நடக்கிற ஒரு மாநாடு அது. இந்தியா முழுக்கும் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்திருப்பாங்க. அங்கே வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, குற்றத்தை ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றத்தை தடயங்களே இல்லாமல் குற்றத்தை பண்ணிட்டு போயிட்டான் குற்றவாளி அப்படிங்கும்போது அந்த குற்றத்தை எப்படி புலனாய்வு செஞ்சு அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி பராக்கிரமங்களை ஒவ்வொரு அதிகாரியும் அவங்கவுங்க மாநிலத்தில் நடந்த மிக முக்கியமான வழக்குகளை எப்படி எப்படிலாம் குற்றவாளி நாங்கள் கண்டுபிடிச்சி, இது போல கருத்துக்களை பகிர்ந்து கொள்வாங்க. ப்ளஸ் வந்து இப்போ வந்து நவீனமாக வந்து சைபர் கிரைமில் வந்து எப்படி எப்படி குற்றவாளியை குற்றம் செஞ்சு தப்பிக்கிறாங்க, இது போன்ற விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு மாநாட்டில் போய் தேவையில்லாமல் ஒரு நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு தேர்தல் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை ஒரு பிரிவினவாத கட்சின்னு சொல்லிட்டோம், அது கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சின்னு சொல்லிட்டோம், ஒரு அதிகாரியாக இருந்துட்டு அப்படி பேசக்கூடாது, தவறு அப்படின்னு சொல்லி நான் பேசுவேன். அது அவருக்கே அது எப்படி தவறாகும், இது எப்படி தவறாகும், அவர் என்னென்ன அசிங்க அசிங்கமாக பேசுறாரு பார்த்தீங்களா?
கடைசியில வந்து புலிகள் அவங்களோட கொடியை பயன்படுத்துறதுனால இது வந்து தடை செய்யப்பட்ட அமைப்ப.
தடை செய்யப்பட்ட அமைப்பு அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இப்போ புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பான்னு சொன்னால் ஆமாம், இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்போ நீங்களே ஒத்துட்டீங்களா? நீங்களே ஒத்துட்டீங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஊடக அறத்துக்கு உண்டான செயல். அது புலிகள் அமைப்பு தடை செய்யாமல் இருந்து அது தடை செஞ்சாங்கன்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன்னா அது சரி. தடை செய்யப்பட்ட அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்புன்னு தான் சொல்ல முடியும். தடை செய்யப்பட்ட அமைப்பு தானேங்க. ஆமாம், தடை செய்யப்பட்ட அமைப்பு பார்த்தீங்களா, ஒத்திட்டீங்களா, பார்த்தீங்களா, ஒத்திட்டீங்க, பார்த்துட்டா ஒரு குதிக்கிறது என்ன இருக்குது? அப்போ இப்படியே பார்க்குறேன், என்னடா அந்த லூஸ் கீஸ் ஆகிட்டேனா, இப்படி தான் நான் பார்க்குறேன். நான்
இல்ல, நீங்க பேசுனது எல்லாமே ரியாக்ஷன் தான் நிறைய இருந்தது. நீங்க பேசுனீங்களா இல்ல ஓ சிரிச்சது அந்த மாதிரி அப்படிதான் இருந்தது எனக்கு.
அது எப்படின்னு சொன்னா, எப்படின்னா அவர் கேள்வி கேட்பார், நம்ம பதில் சொல்லுவோம். நான் பதில் சொன்னதை கட் பண்ணிட்டு நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு ரியாக்ஷனாக அப்படி பார்க்குறேன்ல, அதே வச்சு வச்சு ஒரே ரியாக்ஷன் பாருங்கள், எல்லா இதுக்குமே இருக்கு பாருங்க. அப்போ என்னென்ன பார்க்குற வியூவர்ஸ் வந்து tada rahim கிட்ட கேள்வியை வந்து மடக்கி மடக்கி கேட்குறாரு, அவரால் பதில் சொல்ல முடியாமல் திணறாரு, முக்தார் வச்சு செஞ்சுட்டார் tada rahim. இதுதான் சரி. இதனால உனக்கு என்ன லாபம்? இப்போ உதாரணத்துக்கு கேட்டீங்கன்னா, இது சீமான் அவர்கிட்ட காசு வாங்கினது, இவர்கிட்ட காசு வாங்கினது எல்லாமே ஆதாரம் இருக்குது. நான் சொன்னேன் எங்கிட்டயும் ஆதாரம் இருக்குன்னு. என்ன ஆதாரம் இருக்குன்னு? நீ கூட தான் திமுக கிட்ட காசு வாங்கிட்டு இந்த ஊடகமே நடத்துகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதாரம் வேணும்.
ஆனா அதெல்லாம் வரவே இல்லையே. அதுல வந்து அதுல அதெல்லாம் வந்த மாதிரி தெரியல.
ஆ அதெல்லாம் கட் பண்ணியிருக்காப்புல. திமுக கிட்ட நீ காசு வாங்கிட்டு தான் இதெல்லாம் பண்ற, நீ வேற ஒன்றுமே இல்லை, இந்த ஊடகம் ஆரம்பிச்சு கொடுத்தது திமுக தான் உனக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதை கட் பண்ணிட்டு அப்போ நீ ஒரு கேள்வி கேட்குறேன்னா நீங்களும் பல தடவை கேள்வி கேட்டுப்பீங்க, நான் என்ன கம்முன்னு இருப்பேன், நான் பதில் சொல்லி தான் ஆகணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நான் பதில் சொல்கிறேன். அதேமாரி வந்து savukku shankar சீமானை பற்றி எல்லா விவரங்களும் எங்கள் கையில் இருக்குது, எங்கிட்டையும் விவரம் இருக்குது. என்ன விவரம் இருக்குது? நீ உங்க கூட ஒரு ரெண்டு பேர், மொத்தம் மூணு பேர் திருச்சிக்கு போனது, நீ எந்த லாட்ஜு தனியாக ஒரு லாட்ஜில் ரூம் போட்டு தங்கினது, உங்க கூட போன ரெண்டு பேரும் வந்து எந்த லாட்ஜில் தங்கினாங்க, அப்போது அங்கே நீ உங்களை மூணு பேரையும் வந்து ஒரு அதிகாரி சந்திச்சார், அந்த அதிகாரி எங் எந்த லாட்ஜில் சந்திச்சார், அந்த அதிகாரி வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட கொடுத்தாரு, என்னென்ன ஆடியோக்களை கொடுத்தாரு, சீமானை பற்றியும் சவுக்கு சங்கரை பற்றியும் கொடுத்தாரு, எல்லா ஆதாரமும் எங்கிட்டயும் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அது காணும் அந்த வீடியோவில்.
இப்ப எனக்குமே மைண்டு டக்குன்னு அவர் கேக்குற மாதிரி அப்படியா எனக்கு தெரியாது சொல்லுங்க அந்த மாதிரிதான் மைண்டுக்குள்ள ஓடுது.
<laughs>
இல்ல.
புரியுதுங்களா? இப்படி கேட்டாப்புல, ஆ அப்படியா, இது வந்து பொய் அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த வீடியோவில் நீ கட் பண்ணி வச்சிருக்க. அப்போ இதுதான் ஊடக. நீ மட்டும் வந்து உனக்கு தகுந்த விஷயத்தை மட்டும் வெட்டி ஒட்டி போட்டுக்கிறேன்னா நீ இதையும் போட்டுருக்கணும். போட்டு நானே நேற்று கூட அந்த தம்ப்லைன் பார்த்தா ஒரு அகோரமாக இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆ அதான் எனக்கு எனக்கு ஒரு நெருடலாக இருந்தது.
அத தம்ப்நெயில வாசிக்கிறதுக்கே கூ- கூச்சமா இருக்கும். சொன்னதான் போட்டிருக்காரு.
இருந்தாலும் நம்ம அந்த வீடியோ பார்க்காம நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நைட்டு போய் வீடியோ பார்த்துட்டு நைட்டே போடுறேன். ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஃபோன் போடுறேன், எடுக்கல. அப்புறம் மெசேஜ் போட்டேன், நீ என்கிட்டயே வேலையை காட்டிட்ட, உன் வேலை இருறா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்னை வந்து பிளாக் பண்ணிட்டாப்புல, ஃபோன் பிளாக் பண்ணிட்டாப்புல. காலையிலேருந்து போடுறேன், இருபத்தஞ்சி முப்பது ஃபோனுக்கு மேலே போடுறேன், எப்போ போட்டாலும் பிஸி பிஸின்னு வருது, போக மாட்டேங்குது. என்னடா அது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு ட்விட்டர் போட்டேன். நான் ட்வீட் ஒன்று போட்டேன் பார்த்தீங்களா. இந்த ட்வீட் போட்டேன்னா அதான் அப்போ தான் போட்டேன். இவன் ஃபோன் எடுத்தோடனே இவனை திட்டிட்டு தான் ட்வீட் போடணும்னு நினச்சேன். இவன் எடுக்கல, என்னை பிளாக் பண்ணிட்டான்னு தெரிஞ்சுட்டேன், இவன் புரிஞ்சுக்கிட்டான்றதை தெரிஞ்சுட்டு நான் ட்வீட் போட்டேன். ட்வீட் போட்ட அப்புறம் இப்போ நான் வந்து சிறையில் போலீஸ் பக்ருதீன் வந்து நேற்று தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக சிறைத்துறை ஐஜியும் சிறைத்துறை டிஜிபியை சந்தித்து மனு கொடுக்க போயிருந்தேன். அங்கே போய் அங்கே மனு கொடுக்க போகிற உள்ளே போகிற நேரத்தில் ஃபோன் பண்ணுறாப்புல. ஃபோன் பண்ணும்போது தான் நான் சொன்னேன், திட்டி வச்சேன் நான், பொறுக்கி நாய, நீ எல்லாம் ஒரு மனுஷனடா, என்னடா வீடியோ வெளியிட்டு இருக்கு, இதுக்கு வேறு எதனா தொழில் செய்டா. இல்லை ரஹீமா நான் சொல்கிறதுக்கு என்ன மயிர் சொல்லணும் நீ அப்படின்னு சொன்னோடனே ஃபோனை கட் பண்ணிட்டான் அவனே. நான் திட்டின உடனே ஃபோனை கட் பண்ணிட்டான். நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து உதாரணத்துக்கு சீமான் வந்து உருது முஸ்லீம்களை தமிழர்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்கிறாரு, இது நீங்கள் எப்படி வந்து கண்டிக்காமல் நீங்கள் அவர் கூட போய் கை கொடுத்து கொஞ்சலாம் அப்படின்றாங்க. நான் சொன்னேன், நீ லூஸா? நான் இப்படியே கேட்பேன் அதில், நீ லூஸா இல்லை நீ உண்மையில ஊடகவியலாளர் இருந்தால் கொஞ்சமாவது சிந்தியா அப்படின்னு.
அதெல்லாம் அதுல காணாமே சார்.
காணும் சிந்தி. அவர் என்ன சொல்றாரு, உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லை அப்படின்றாரு. அவர் உண்மையை தானடா சொல்றாரு, நூறு விழுக்காடு உண்மையை சொல்றாரு. ஏன்னா உருது என்பது ஒரு மொழி, புரியுதுங்களா? அது ஒரு இனம், புரியுதுங்களா? அப்போ சீமான் வந்து உருது முஸ்லீம்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொன்னா அப்போதான்டா சீமானுக்கு எதிராக நம்ம பேசணும். நான் சொல்றேன், அப்போதான் நம்ம சீமானுக்கு எதிராக பேசணும். ஏன்னு சொன்னா ஒரு இனத்தை ஒரு மொழியை இவர் அழிக்க பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி அப்போதான்டா நம்ம வந்து துள்ளி குதிக்கணும். இல்லை அவசியமே இல்லைடா. அவர் சொல்றது நூறு விழுக்காடு உண்மை. என்ன சொல்ற? நூறு விழுக்காடு உண்மை. ஏன்னா ஒரு மொழியை அழிப்பது என்பது ஒரு இனத்தையே அழிக்கிறது சமம். அது சீமான் வந்து அதை அழிக்க முன்படாம அவர் என்ன சொல்றாரு, உருது முஸ்லிம்கள் தமிழர்கள் இல்லைன்றாரு. அப்படிங்கும்போது இதை கை தட்டணுமா, நீ அவருக்கு எதிராக பேசணுமா அப்படின்றத நான் பேசுவேன்.
இது இந்த பதிலே அதுல இல்லையே சார். நீங்க ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி மட்டும் தான் இருந்துச்சு.
ஆஹ் அதுதான் இதெல்லாம் வந்து கட் பண்ணியிருக்காங்க மனுஷன்.
ஓகே. அப்ப அதே மாதிரி வந்து திரு சவுக்கு சங்கர் அவரை பத்தி பேசின போதும் ஏதோ காட்டுறாங்க, நீங்க சிரிக்கிறீங்க, அந்த மாதிரியே தான் காமிச்சிட்டு இருந்தாங்க.
ஏ அது ஆகும்னு சொன்னால் அந்த மாலதி சவுக்கு சங்கர் கூட இருக்காங்கல்ல மாலதி, அவங்களுடைய அந்த வீடு வாங்கினது தாங்க வச்சிருக்கான் டாக்குமெண்ட். நான் என்ன பார்த்தேன், நான் என்னடா இப்போ இருக்குது இதில், இதுனா இது அண்டாக்காவுக்கும் அபுக்காவுக்கும் கசம் மாரி அடிக்கடி இதை வச்சுட்டு ஆள் ஆள் ஆட்டிட்டு கிடக்குறீங்க.
ஏதோ ஒரு கோடி ரூபாய்க்கு அந்த இடம் அந்த புள்ள வாங்கியிருக்கு. அது எப்படி வாங்கிச்சு, என்ன வாங்கிச்சு தெரியாது, வாங்கியிருக்கு. அது savukku shankar தான் வாங்கி கொடுத்தா. எப்படி வாங்கி கொடுக்கலாம்? உனக்கு ஏன்பா வேக்குது? இப்படிதான் கேட்பேன். உனக்கு ஏன் வேக்குது? அவன் வாங்கி கொடுத்துருக்காப்புல, உனக்கு ஏன் வேக்குது? அவருக்கு என்ன வருமானம்? ஏண்டா முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே மாதம் வந்து ரிவ்யூவே அவங்களுடைய சவுக்கு மீடியாலேருந்து வந்ததுன்னு சொல்லி உலகம் அறிஞ்ச விஷயம்.
ம்.
அதில் வரும்போது இது வாங்கி கொடுக்குறது பெரிய விஷயமா உனக்கு? எப்படி அவர் சொந்த பொண்டாட்டி விட்டு இன்னொரு பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தாரு? இதெல்லாம் அவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. இது உனக்கு தேவையில்லாத விஷயம். உனக்கு அரசு, நான் இதுவும் பேசுவேன். ஏன்னா உலகத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குது. சிரியாவில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. துரோகிகள் ஒன்று சேர்ந்து ஆட்சியை கவுத்துட்டு அவங்க இன்னைக்கு பாலஸ்தீ இது அதாவது இஸ்ரேலு, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஒன்று சேர்ந்து ஆ இது வந்து அங்கே வந்து சிரியாவில் நான் இது கவுத்திருக்கானுங்க. இங்கே வந்து உத்தரப்பிரதேசத்தில் அஞ்சு முஸ்லீம்கள் கொல்லப்பட்டிருக்காங்க பள்ளிவாசல். இதை பற்றியெல்லாம் சப்ஜெக்டாக நீ கேட்க மாட்டே, இதை பற்றியெல்லாம் உனக்கு தெரியாதா? ஆகுன்னு சொன்னால் ஒன்று சீமான் இல்லை savukku shankar. இப்போ புதுசாக ஒரு ஆளை பிடிச்சிட்டு இருக்க. நான் யார் யாரை பிடிச்சிருக்கேன் புதுசாக? டாக்டர் ராமதாஸை பிடிச்சிக்கிட்டேன். அப்போ டாக்டர் ராமதாஸுக்கு எதிரான ஆளெல்லாம் கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறேன். இது பொழப்பம் உனக்குன்னு கேட்பேன். இதெல்லாம் கேட்பேன் நான். அதில் எல்லாம் எதுவுமே இல்லை.
ஆனா இதுல அந்த மாதிரி
நான் நைட்டு பார்த்தேன், எதுவுமே இல்லை.
மொத்தம் எவ்வளவு நேரம் சார் அது நடந்துச்சு?
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்கு மேலே எடுத்தாப்புல இன்டர்வியூ.
ஒன்னே முக்கால் மணி நேரம் எடுத்தாரு.
ஆமாம், ஒரு பத்து மணிக்கு வர சொன்னாப்புல.
ஓகே.
நான் போகிறதுக்கு பத்தரை ஆயிடுச்சு. மழை இருந்து பத்தரைக்கு பதினொன்று கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் நான் அங்கேருந்து கிளம்பும்போது ஒரு மணி
ம். அவ்வளவு நேரம் எடுத்தது. ஆனா இருபத்தி நாலு நிமிஷம் தான் அதுல போட்டு.
இருபத்தி நாலு நிமிஷம் தான் போட்டிருக்கேன். நீ போடு, வேணாம்னு சொல்ல. நீ ஒரு நெறியாளர் இருக்க, நீ டெவலப் ஆகணும், நீ வந்து உன்னுடைய மீடியா வந்து ப்ராப்ளம் ஆகணும். அதை நீ வந்து கொஞ்சம் விஷயங்களை மட்டும் அவாய்ட் பண்ணி போட்டிருந்தா பரவாயில்ல. இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ அதாவது சீமானுடன் tada rahim நெருக்கமாக இருக்கார், சவுக்கு சங்கருடன் tada rahim நெருக்கமாக இருக்கார். அவங்க விஷயத்துக்கு இவர் தான் வந்து முட்டு கொடுக்குறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இவனை வந்து டார்கெட் பண்ணி காலி பண்ணணும்.
ம், ம். இல்ல நீங்க அதுல சீமான் அவங்க வந்து கட்சி நிதியெல்லாம் எடுத்து சொந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு அவர் ஒண்ணு கேக்குறாரு.
யாரை என்ன
நீங்க அதுக்குமே ப்ராப்பரா விளக்கமே கொடுக்காம அப்படியே அதை ஸ்கிப் பண்ண மாதிரி எல்லாம் இருந்துச்சு.
அதை தான்டா அது அது சொல்கிறாரு இல்லையா? அது சொல்லும்போது நான் என்ன சொல்கிறேன், அது கட்சியுடைய நிதி. அப்போ ஒரு அவர் முழு நேர அரசியல்வாதியாக இருக்கார். அப்படிங்கும்போது அவர் கட்சி பணம் எடுக்கிறதே தவறு இல்லையே. இப்போ நானே எடுத்தீங்க, இப்போ கட்சிக்காரங்க தான் எல்லாமே செலவு பண்ணுறாங்க. எனக்கு இப்போ இங்கேருந்து நான் நாளைக்கு நெல்லைக்கு போகணும், இன்றைக்கி வண்டிக்கு பெட்ரோல் டீசல் யார்? அவங்க தான் போட்டு கொடுப்பாங்க. எல்லாம் தங்குற வசதி, போகிற நிகழ்ச்சி எல்லாமே வந்து அவங்க தான் பண்ணாங்க. இதுமாரி தான்ப்பா அதுவும் வந்து கட்சி பண்ணுவாங்க போது அவன் அப்படியே பிளேட்டை மாத்துறாப்புல. எப்படி மாத்துறாப்புலன்னா, அப்போது க காளிமுத்து வந்து தன்னுடைய மகளை வந்து சீமானுக்கு கொடுக்கும்போது க சீமானு க கஷ்டப்பட்டு ச படைக்க, அதாவது வாழ வாழ வைப்பாருன்றதுக்காக இல்லை, கட்சி வாழ வைக்கணும்னு கொடுத்தாரா அப்படின்னு திருக்கும்போது அப்போது நான் என்ன சொல்கிறேன், இல்லையா நல்லா புரிஞ்சுக்க, நீ மென்டல் மாதிரி பேசாத, இப்படியே சொல்லுவேன் பேசாத. அவர் நிறைய படங்களை இயக்குனராக இருந்திருக்காரு. அப்போ பல லட்சங்கள் பல கோடிகள் குழு வாங்கியிருக்கலாம். அப்படிங்கும்போது அந்த பணத்தை எங்கன்னா முதலீடு பண்ணி அதையும் கூட வருமானம் வந்திருக்கு இல்லையா? அவன் சொன்னா அப்போ நான் கேட்பேன், அப்போ ஸ்டாலின் எப்படி சம்பாதிச்சார், கருணாநிதி எப்படி சம்பாதிச்சார், உதயநிதி எப்படி சம்பாதிச்சார், இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் எப்படி சம்பாதிச்சார், எப்படி வாழ்றாங்கன்னு நான் கேட்டேன்னா அப்படின்ற மாதிரியும் வரும் அதில். பட் அதெல்லாம் கட் பண்ணிட்டு அதாவது நான் பதில் சொல்ல முடியாம முடிக்கிற மாதிரியே ஒரு சீனை போட்டு, இதனால நீ என்ன சுகம் கண்ட? உனக்கு உண்மையிலே உனக்கு ஆதரவா இருந்த ஒரே சக்தி நான் தான். யார் முக்தாருக்கு சரி சில விஷயங்கள் பண்றாப்புல. ஆனால் நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் வந்து தேவையில்லாமல் ஏதோ இந்த திமுக ஏதோ ஒரு கிரீடம் மாதிரி நினச்சிக்கிட்டு நீ திமுக ஆதரிக்காதடா, திமுகலாம் நேரம் வந்துன்னா பள்ளத்தில் தள்ளனா போ கை கொடுத்து தூக்க முடியாதுடா, திமுகவை பற்றி உனக்கு இவ்வளோ தெரியாது, திமுக பண்ணுற ஒரு துரோக கட்சி உலகத்திலேயே பார்த்துருக்க முடியாது. இது நான் சொல்லிடா, பழனி பாபாவே சொல்லிட்டு போயிட்டாரா, புரியுதா? அவரெல்லாம் எவ்வளோலாம் திமுகவுக்கு முட்டு கொடுத்து எத்தனை கூட்டங்களில் வந்து அதிமுகவுடைய கல்லடியும் சொல்லடியும் பட்டு அவர் அந்த கூட்டங்களை பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை இந்த விஷயத்தில், தேவையில்லாமல் நீ இந்த சீமானியோ விஷயத்தையும் சவுக்கு சங்கர் விஷயத்தையும் தேவையில்லாம ஏதோ நீ உனக்கு எதிரி மாதிரி நீ ஏன் சித்தரிச்சுக்கிற, இதெல்லாம் தவறுன்னு சொல்லியெல்லாம் நான் பேசியிருக்கேன்.
இப்போ முக்தார் அவங்கள பார்த்தோம் அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி திமுகவை யாராவது அகைன்ஸ்டா பேசியிருந்தாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கரா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், நீங்களாகட்டும், திமுகவை எதிர்த்து யாராவது பேசுறாங்க அப்படின்னா அவங்கள டார்கெட் பண்ணி காலி பண்றது அப்படின்றத ஒரு அவர் ஒரு அஜெண்டா மாதிரி வச்சிருக்காரு. நீங்க சொல்றீங்களா?
இல்லை, அப்படித்தான் வச்சுருக்காங்க. நான் இப்போ தான் புரியுது எனக்கு. இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ சவுக்கு சங்கர் சீமான் விஷயத்தில் நான் வந்து எல்லா வகையிலுமே நான் உங்களுக்கு துணையாக இருக்கேன், எல்லா வகையிலுமே பார்க்குறீங்கன்னா அவங்க அதாவது அரசு அவங்க மீது ஏவப்படக்கூடிய அரச பயங்கரவாத விஷயத்தில் தெளிவாக நான் வந்து இருக்கேன். அப்போ இதை வந்து இவனை காலி பண்ணிட்டேன்னு சொன்னால் இவரை வச்சு அவங்கள காலி பண்ண மாதிரி இப்போ அந்த அந்த தமிழைனே எப்படி போட்டிருக்கான் பாருங்க, காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து பகீர் கிளப்பும் தடாரகிம்னா அப்போ என்ன அர்த்தம்? இப்போ வெறும் தமிழ்லைன் மட்டும் அல்லது அந்த டெமோ மட்டும் பார்த்தாங்கன்னா என்னடா ரஹீம் பாய் இப்படி பேசியிருக்கான்னு.
இல்ல அவரு இப்ப இன்டர்வியூல எல்லாம் பார்த்தோம்னா உள்ள டாக்குமெண்ட் எல்லாம் வச்சு அப்ப பேசுறாருல, இந்த டாக்குமெண்ட் இருக்கு பாருங்க, இந்த ப்ரூஃப் இருக்கு பாருங்க அப்படிலாம் சொல்றாரு அவரு.
செல்போனில் உனக்கு ஒன்றும் இல்லை, அந்த செல்ஃபோனில் நான் தான் சொன்னேன், இதெல்லாம் பழைய கதையாச்சு. அந்த ஒரு செல்ஃபோனில் சீமான் ஒரு இது பேசுகிற மாதிரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒன்று. இன்னொன்று வந்து அந்த அதான் அந்த மாலதி வீடு வாங்கின அந்த பேப்பரு, வேற ஒரு இல்லை அவங்ககிட்ட ஆதாரம்.
இந்த கமெண்ட்ல இருக்கவங்க எல்லாம் சரியாக கேட்கிறார் முக்தார், கரெக்டாக கேட்கிறார் அப்படின்லாம் போ-, போட்டுட்டு இருக்காங்களே, அப்ப அதுக்காக கேட்கிறாரு.
அது தி அது திமுக ஆதரவாளருங்கம்மா, எல்லாருமே திமுக ஆதரவாளர், சீமானை பிடிக்காதவங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எனக்கு பேசும்போது கரெக்டாக பேச கரெக்டாக பேசுறேன் என்ன நான் பேசுனது வெளியிட்டு இருந்தாங்கன்னா அப்போ நடுநிலையாக இருந்திருக்கும் சமமாக. நான் சொல்கிறேன்னே, நான் நீங்கள் திருச்சிக்கு எதுக்கு போனது பேசுனது, சவுக்கு சங்கர் விஷயத்துக்கு பதில் பேசுனது, சீமான் விஷயத்துக்கு நான் பேசின பதில் எதுவுமே எல்லாமே கட் பண்ணியிருக்காங்க, திட்டமிட்டு செஞ்சுருக்காங்க. செஞ்சுட்டு அதை நான் முடிக்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரி.
உங்க ரெப்யூட்டேஷனை எதுக்கு அவருக்கு எடுக்கணும்? அவருக்கு என்ன அப்படி தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
திமுக எதிராக இருக்கேன்ல, ஒரு ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் வந்து திமுகவுக்கு கடுமையாக எதிர்க்கக்கூடிய நபர்கள் முதன்மையாக இருக்கக்கூடிய நபர் நான் தான்.
ஆஹ் ஓகே.
மற்றவங்களாம் அந்தந்த நேரத்தில் பண்ணுறாங்க. நான் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக ஏறி அடிச்சுட்டு வரோம். அப்படி இருக்கும்போது இப்போ நான் சீமான் கூட கை கோர்த்திருக்கேன். ஒரு பக்கம் savukku shankar கூட நான் வந்து ஒரு நட்போடு இருக்கேன். அப்போ இவரை காலி பண்ணால் தான் வேலைக்கு ஆகும், இனி யாரும் அப்படி பேசக்கூடாது. அப்போ திமுக வந்து அவரை இயக்குது, இயக்குது, பொருளாதாரமும் கொடுக்குது, இயக்குது. ஏன்னா அவரே சொல்கிறாரு, இது வந்து ஆஃப் the ரெக்கார்டாக பேசுகிறது முக்தார். சமீபத்தில் கூட இந்த வெள்ள நிவாரண விஷயத்துக்கு வரும்போது வேலூரில் லாட்ஜில் தங்கி இருந்துட்டு ஃபோன் பண்ணி இவர் அழைச்சாராம். யார்? உதயநிதி அழைச்சார். நான் போய் பேசினேன். அப்போ நிறைய விஷயங்கள்லாம் பேசினார். காசெல்லாம் கொடுத்தாரா அப்படின்னேன். காசு எதுக்கு அப்படின்னாப்புல இதெல்லாம் பேசினாப்புல. இது ஆஃப் the record பேசின விஷயங்கள். அப்போ உதயநிதி வந்து கூப்பிட்டு வச்சு பேசுகிற அளவுக்கு இவர் இருக்காருன்னா, அப்போ அவங்கள வந்து திமுக சொல்லக்கூடிய வேலைகளை மாமா வேலை செய்கிற வேலைக்கு முக்தார் நியமனம் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்க்கணும்.
நீங்க இவ்வளவு பேசுறீங்க, இவ்வளவு சொல்றீங்க, அப்ப ஏன் சார் அந்த இன்டர்வியூ போனீங்க? எல்லாருமே அந்த கமெண்ட்ல அதான் கேட்டிருக்காங்க, ஏன் பாய் அங்க போனீங்க அப்படிதான் கேட்டிருக்காங்க. நீங்க ஏன் ஃபர்ஸ்ட் போனீங்க?
இது கமெண்ட்ல இல்லை, என் என் பையனே கேட்குறான் என்கிட்ட, என் தம்பியே கேட்குறானுங்க, ஏங்க நீங்கள் போனீங்க அப்படின்னு.
ம்.
அவன் தான் அப்படி பண்ணுவான்னு தெரியல. டேய், இதுக்கு முன்னாடி பண்ண மாட்டான், அதிகமாக பண்ணல, இது நமக்கு பண்ண மாட்டான், ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், அதனால போனேன். இது வெளியே அவன் ஒரு டீ கூட வாங்கி கொடுத்தது இல்லை வீரலட்சுமி. ஒரு டீ கூட, இப்போ உங்ககிட்ட வந்தால் கூட டீ குடிக்கிறீங்க, டீ குடிக்கிறீங்க, புரியுதுங்களா? அங்கே ஒரு டீ கூட நான் குடிச்சது இல்லைங்க.
சார் ஒரு வாட்டி டீ கூட கொடுக்காம உங்களை அப்படி அப்படி வச்சு கொடுமைப்படுத்தி அவ்வளவு கண்டென்ட் வாங்கினார்ல சார் அவரு.
இல்லை இல்லை, கொடுமைப்படுத்தல, எல்லாமே பேசணும். பேசுனது ஒன் சைடு மட்டும் வெளியிட்டுட்டு ஒன் சைடு மறைச்சிடுறாப்புல, வேற ஒன்றும் இல்லை.
இல்ல அது இது ஷூட் முடிஞ்சு போகும்போது நீங்க கொஞ்சம் ஜாலியா ஏதோ அடிச்சுக்கிற மாதிரி எல்லாம் வருது.
அதான் ஷூட் முடிக்கும் போது என்ன சொல்கிறேன், நீ தேவையில்லாமல் இந்த savukku shankar, இந்த சீமானு, இதை வச்சே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, இதை விட்டு வேற ஒரு ஊடகம் என்பது எல்லா விஷயத்தையும் எடு, திமுகவுடைய குறை நிறைகளையும் எடு, அப்பதான் ஊடகம்னு சொல்லி எல்லாருமே நம்புவாங்க. நீ ஒரு சார்பாக நீ பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்படியே பண்ணியிருந்தா அடிபட்டு தான் நம்ம உன்னை சாவ போற நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வருவேன் நான். ஆனால் அப்போல்லாம் வந்து வீடியோலாம் ஆஃப் பண்ணிட்டான்னு சொல்லி தான் நம்ம பேசிட்டே இருக்கோம்.
ம். இல்ல அத பா அத பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, இவர் வந்து இப்போ சீமான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க, savukku shankar சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க.
பட் அதையும் கூட ரெக்கார்ட் பண்ணியிருக்கான் போல.
ஆனா பாருங்க ஆஃப் the camera வந்து ரெண்டு பேரும் நட்பா தானே இருக்காங்க.
அது அந்த நானும் சொல்கிறேன், இப்போ உங்ககிட்ட கூட வரேன் நான், சில விஷயங்கள் ஜாலியாக கூட பேசிகிட்டு இருக்கோம்.
அந்த பிம்பம் ஒண்ணு உருவாகுது இல்ல.
அந்த கதை இந்த கதையெல்லாம் பேசுகிறோமா இல்லையா? அதன் பிறகு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், விவாதம்னு இறங்குறோம். விவாதத்தில் நீங்களும் கரெக்டாக இருப்பீங்க, நானும் கரெக்டாக இருப்பேன், புரியுதுங்களா? இருக்கீங்கம்மா இல்லையா? இப்படி தான் நடந்துட்டு வருது. இதுதான் இயல்பு, எல்லா இடத்துலையும் அப்படி தான். போகணுன்னு நம்ம போய் ஒரு மிஷின் மாதிரி போய் உக்காந்துக்கிட்டு அது என்ன பேசணுமோ அது மட்டும் பேசிட்டு வர்றது இல்லை. பர்சனலாகவே பேசிக்கிறோம், அது என்னமாச்சு இது என்னமாச்சு, நீங்களும் அதே மாதிரி கேட்குறீங்க. எல்லாரும் இருக்கக்கூடிய தம்பிமார்கள் எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து ஜாலியாக பேசிட்டு தான் நம்ம இறங்கி போகிறோம்னு வச்சுக்கலாம். அவ இதெல்லாம் நீங்கள் வந்து எனக்கு தெரியாமல் நீங்கள் கேமரா வச்சு மறைச்சி இதெல்லாம் என்னைய வந்து கேவலப்படுத்தணும்னு நினச்சின்னா இதனால எனக்கு ஒன்றும் நட்டமும் இல்லை. நான் உங்ககிட்ட காசு வாங்குறது இல்லை, காசு வாங்கி பேசுறது இல்லை. நான் யார்கிட்டையும் உங்ககிட்ட இல்லை, யார்கிட்டையும் காசு வாங்கி பேசுறது இல்லை. என்னுடைய கருத்தியலை பொதுதளத்தில் கொண்டு போகக்கூடிய ஒரு தளம் இது. அதை நான் வந்து என்னை நீங்கள் கூப்பிட்றீங்க, நான் அதை வந்து பேசிட்டு போகிறேன். இது மக்கள்கிட்ட போகுது. இதுதான் எனக்கு லாபம்னு நான் பார்க்குறேன். அப்படிங்கும்போது நீங்கள் அப்படி மறைமுகமான கேமரா வச்சு அப்படி ஜாலியாக பேசுனதெல்லாம் வந்து எடுத்து போட்டு பாருங்கள் இவர் இப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நஷ்டம் எனக்கு இல்லை, உங்களுக்கு தான். ஏன்னா அடுத்த முறை நீங்கள் ஃபோன் பண்ணால் நான் எடுக்கவே மாட்டேன். அடுத்த முறை நீங்கள் கூப்பிட்டா நான் வரவே மாட்டேன். இப்போ ச இனி வந்து முக்தார் கூப்பிட்டா வருவானா? முக்தார் கூப்பிடுவானா? அவனுக்கு தைரியம் இருக்கா என்னை கூப்பிட்ற அளவுக்கு?
இல்ல எனக்கு இது எப்படி இருக்குன்னா, ஒரு ரெண்டு பேரும் ஒரு நல்ல நட்புல இருக்கும் பொழுது நம்பி போய் பேசிட்டு, அதுவும் நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாமியர் தானே நம்மளும் கொஞ்சம் கை கொடுப்போம் அப்படின்னு நினைச்சு நீங்க போயிட்டு.
நான் தான் ஓப்பனாக சொல்கிறேன்டா, இஸ்லாம் முஸ்லீமாக இருக்காப்புல, நம்ம ஆள் டெவலப் ஆகட்டும், சரி கூப்பிட்டுட்டே இருக்காப்புல, என்னதான் கேட்குறான் போ அப்படின்னு சொன்னா, நீ வந்து அவங்கள கார்னர் பண்ணுறதுக்கோ இல்லை என்னை கார்னர் பண்ணுறதுக்கோ அல்லது எங்கள் மூணு பேரும் சேர்ந்து கார்னர் பண்ணுறதுக்காக நீ இந்த வேலை பண்ணனா இதுக்கு வேற எதுனா பொழப்பு பார்க்கலாம்.
ம். இல்ல ஒருவேளை இப்ப இந்த இவங்க பாஷா பாய் அவங்க இறந்த போது திரு சீமான் வந்து பார்த்தோம்னா என்னோட அப்பா அப்படின்னு சொல்லி தைரியமாவே எல்லாருமே எதிர்த்து பேசினப்போ கூட அவர் இல்ல என்னோட அப்பா அப்படின்னு சொல்லி பகிரங்கமா பேசினாங்க. அப்போ வந்து இஸ்லாமியர்கள் திரு சீமான் அவருக்கு ஆதரவா போயிடுவாங்க அப்படின்றப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டா அதெல்லாம் வந்து கலையும் அப்படின்னு அவர் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது திமுகவுக்கு ஒரு பயம் இருக்குது.
ம்.
இஸ்லாமிய வாக்கு வங்கி வந்து சீமானுக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இது போன்ற சில ஏஜென்ட்டுகளை நியமனம் பண்ணியிருக்காங்கன்றதை இப்போ இந்த பேட்டி மூலியமாக தான் நான் அறிஞ்சிக்கிறேன். திமுக நியமனம் பண்ண ஒரு ஏஜென்ட்டு தான் முக்தார் நான் அடித்து சொல்லுவேன். நான் காசு வாங்கிட்டு செய்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி வந்து சத்தியம் தொலைக்காட்சியில் சம்பளம் வாங்கி பேசிகிட்டே இருந்தார். இப்போ வந்து திமுக கிட்ட காசு வாங்கி பேசுகிறாரு. அப்படிதான் திமுக தான் அந்த ஊடகத்தையே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கு. இந்த அந்த ஊடகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு திமுக தான் ஃபைனான்ஸே பண்ணியிருக்கு.
ஆ- ஆதாரம் இல்லாம நம்மளும் அந்த மாதிரி பேசக்கூடாது.
நானாடு இல்லை ஆதாரம் அது ஓப்பன் இது இல்லைன்னு சொன்னால் ஒரு நபர் இப்படி வந்து பண்ண மாட்டான்.
ம்.
சீமானுக்கு முக்தாருக்கு நான் வர பிரச்சனை என்ன கேட்குறேன்.
இப்ப இதுக்கு ஏதாவது லீகலா வந்து நீங்க ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம்னு இருக்கீங்களா எப்படி? ஏன்னா வந்து நான்
இதெல்லாம் வந்து தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும்டா. உன்ன மாதிரி நாலு வீடியோவில் பேசுனா போதும், அவனாச்சும் ஒரு வீடியோவில் உட்காந்து பேசுவான். இவனை பற்றி நாலு வீடியோவில் பேசுனா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு போகிறாங்க. இவனுக்கெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸு ஜே கே இதெல்லாம் போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஆள் மயிரின்னு சொல்லிட்டு போடான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இனிமே அந்த இன்டர்வியூக்கெல்லாம் போகாதீங்க. ஏன் சஜஷன்?
<laughs> நான் உங்களுக்கு தெரியும், நான் யார் கூப்பிட்டாலும் போகிற ஆள்.
புரியுது.
சின்ன யூடியூப்பு பெரிய யூடியூப்புன்னு பார்க்க மாட்டேன். யார் கூப்பிட்டாலும் போவேன். ஏன் பிஜேபிக்காரங்களே நிறைய பேர் இப்போ பேசு தமிழா பேசு முழுக்க பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் அவங்க இன்டர்வியூ கூப்பிட்றாங்க. ஆனால் நான் என் நிலையில் கரெக்டாக இருப்பேன்.
அதேமாரி நிறைய யூடியூப் என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் போவேன். அது அதிமுக, திமுக இல்லை பாஜக, என் அரண் செய்யலாம் திமுக ஆதரவு தான். நான் அங்கெல்லாம் நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ஆனா இந்த மாதிரி ஒண்ணு வெட்டி ஒட்டுவாங்க நீங்க எதிர்பார்க்கல.
ஆனால் இந்த மாதிரி அதாவது அதான் சொல்கிறேன், அரண் செய்யலாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாளர் இருந்தாலும் இது போன்ற கேவலமான வேலையை செய்யலை. முக்தார் செஞ்ச வேலையை பண்ணலாம். நம்ம என்ன பேசணுமோ அதை போட்டாங்க.
ம்ஹும்.
ஒரு ஒரு வார்த்தையில் ஒரு எழுத்தை கூட அவங்க மாற்றிக்கல. அவங்க அரண் செய்யலாம் சொல்கிறேன் நான். அவங்கெல்லாம் திமுக ஆதரவு தான், திமுக வலதுசாரி இடதுசாரி சித்தாந்தவாதிகள் தான் அவங்க. நிறைய இன்டர்வியூ என்கிட்ட எடுத்திருக்காங்க. ஆனால் எல்லாத்தையுமே வந்து ஒரு பிட்டு கூட வந்து மாற்றலை அவங்க. ஆனால் கேவலமான வேலை செஞ்சது முக்தார்.
சரி சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.